ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப அதிகமான தாக்கத்தை எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது அண்ணாமலையினுடைய உதயம்தான். அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வந்துட்டு இருந்தாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரொம்ப பிரமாதமா அவர் டேக் ஆஃப் பண்ணிட்டாரு. அதாவது அரசியல் சம்பந்த சம்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல்ல நேஷனல் லெவல்ல என்னென்ன நான் எதிர்பார்த்தேன், என்னென்ன நடந்தது, என்ன என்ன ஆச்சரியத்திற்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கியதுங்கிறத முதல்ல சொல்றேன். முதல்ல இந்த அயோத்தியா கோவில் கட்டுவதற்கான ஆயத்தங்கள் நட நடைபெற்றது. அது ரொம்ப பர்ஃபெக்டா போயிட்டு இருந்தது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது முன்னூத்தி எழுபது, அதாவது Kashmir ல முன்னூத்தி எழுபது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அந்த ப்ரொவிஷனை ரிமூவ் பண்ணினதுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தது. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப பிரமாதமா ஆகும் அப்படின்னு நான் பாக்குறேன். மூன்றாவதா நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம், ஆனா எதிர்பார்த்த விஷயம்தான், எதிர்கட்சிகளுடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலுல எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கண்டிப்பா அவங்களுடைய கூட்டணி வரணுங்கிறது காலத்தின் கட்டாயம். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி எப்படியுமே ஒட்டாது அப்படிங்கறது நான் நினைச்சேன். அதே மாதிரி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி மூன் மிஷன் நீங்க முதல்ல சொன்னது, அந்த சந்திரயானுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. அதே மாதிரி நம்ம ஜி டுவெண்ட்டி சொன்னீங்க, அதுவும் ரொம்ப மிகப்பெரிய வெற்றி. இது முக்கியமா நாம வெளியுறவுத்துறை பத்தி பேசும்போது ரெண்டு விஷயங்கள்ல நாம உலக நாடுகளை பல்வேறு இடங்களில் சரி சரியான நிலையில் வைத்திருக்கிறோம். எப்படி? ஒண்ணு உக்ரைன் போர், உக்ரைன்ல இருந்து உக்ரைன் அண்ட் ருஷ்யா போர்ல நம்மளுக்கு வந்து கச்சா எண்ணெய் ப்ராப்ளம் வந்த போது அந்த கச்சா எண்ணெயினுடைய சப்ளைல எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லாமல் நாம் பார்த்து கொண்டோம். நாம் ருஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடையும் எடுக்கவில்லை, உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாடையும் எடுக்கவில்லை. ஆனாலும் உலக நாடுகள் நம்மை மதித்தன. இது ஒரு விஷயம். ஹமாஸ் இஸ்ரேல் போர்ல கூட நம்ம ஹமாஸை கண்டித்தோம். அதாவது இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் நம் நாட்டில் கூட இஸ் ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடந்த போதும் கூட இஸ்லாமிய நாடுகள் நம்முடைய நட்பு நாடுகளாக இருக்கும் பொழுது கூட அவர்களுடைய நட்பை நாம் தக்க வைத்துக் கொண்டோம். அது மிகப்பெரிய வெற்றி நமது வெளியுறவுத்துறை கொள்கைக்கு. அதே சமயம் இஸ்ரேலை நாம ஓரளவுக்கு தான் கண்டிக்க முடிஞ்சது. ஓகே, நீங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இது முடியுங்க அப்படின்னு சொன்னது. நம் மற்ற மேலை நாடுகள், அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் நம்மை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. அதாவது சுயமான சுய லாபத்தை, அதாவது நம்மளுடைய தன்னலம் மட்டுமே கருத்தில் கொண்டு நாம் இயற்றி வந்துள்ள வெளியுறவு கொள்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடம் கொடுத்திருக்கிறது. இதை அடுத்ததை எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற சொல்றேன்.
Modi ஒன்பதரை வருஷம் ஆட்சி முடிச்சாச்சு. இந்த ஆட்சியில அவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் அவர் ரெண்டாயிரத்தி ப பதினாலுல அவர் வரும்பொழுதே Modi க்கு ரொம்ப நல்லா தெரியும், நாம வந்து பத்து வருஷம் இருப்போம் அப்படின்னுட்டு. பத்து வருஷம் இருப்போங்கிற அந்த எண்ணத்துல, அந்த நம்பிக்கையில, அந்த எதிர்பார்ப்புல தான் அவர் வந்து அந்த முதல்ல அந்த கட்டமைப்புகள்லாம் மெதுவா பண்ண ஆரம்பிச்சாரு. ஸ்டெப் பை ஸ்டெப் our approach பண்ணாரு. சீரழிஞ்சு போயிருந்த நம்ம பொருளாதாரம், ஒட்டடை ஒட்டடையை அடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம பொருளாதாரம், சமூக இயல் எல்லாமே ஒரு அளவுக்கு சீர்திருத்தம் கொண்டு வந்து ரொம்ப பிரமாதமான திட்டங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு மக்கள் நல திட்டங்கள், அதாவது பதிமூணு பைசா போறதுன்னு சொன்னார் இல்லையா, ஒரு ரூபா செலவு பண்ணா பதிமூணு பைசா மக்களுக்கு போறதுன்னு சொன்ன ராஜீவ் காந்தி காலத்தை நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நூத்துக்கு நூறு மக்களுக்கு போய் சென்றடைகிற அளவுக்கு அவரை வந்து அந்த மக்கள் நல திட்டங்கள் எல்லாம் கொண்டாந்து போட்டுட்டாரு. பிளஸ் கட்டமைப்புகள் மிக அதிகமாக பரவுகின்றன, வளர்ச்சி அடைகின்றன. அதாவது நம்ம அந்த த்ரெஷோல்டுல இருக்கோம். உலகத்தினுடைய நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமான அந்த த்ரெஷோல்டு லெவல்ல இருக்கும். இன்னும் அஞ்சே வருஷம் தான், ப்ராபபிளி நாலே வருஷம் தான், two thousand twenty seven twenty எயிட்ல நாம உலகத்தினுடைய மூன்றாவது மிக பொருளாதாரமாக மாறுவோம்.
வருத்தத்திற்குரிய செய்திகள் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
எஸ் சொல்லுங்க.
இருபத்தி மூன்றுல கொஞ்சம் வருத்தத்திற்குரிய செய்திகள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்திகள் இந்த ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒண்ணு ஒண்ணு ஆன்மீகம், ரெண்டாவது ரயில் விபத்து. அந்த ரயில் விபத்து அது எப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது பல பல்வேறு பல்வேறு சமாச்சாரங்கள்ல நாம சாரி பல்வேறு சமாச்சாரங்கள்ல ஹலோ ஐ ஆடிபிள்? எஸ்.
பேசலாம் சார், பேச பேசலாம்.
பல்வேறு சமா யா பல்வேறு சமாச்சாரங்கள்ல நாம அதை வளர்ச்சி காமிச்சுட்டு இருக்கும்போது அது ஒரு சின்ன நெருடலா தான் எனக்கு படுறது. ஒரு இது ஒரு விஷயம். ஆன்மீக விஷயத்துல என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த அயோத்தியா அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல ஸ்ரீராமனுக்கு கோவிலை கட்டுறதை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகள் என்னென்னலாம் பேசுறாங்கன்னு பாருங்க. மதவாத அரசியல் செய்கிறது, மதத்தை முன்னிறுத்துகிறது அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. Modi ஒரே ஒரு கோயில் கட்டியிருக்காரு, காசி விஸ்வநாதர் கோயிலை புதுப்பிச்சிருக்காரு. ஒதுக்க Kashmir ல சாரதா கோயில் ஒண்ணு கட்டியிருக்காரு, அவ்வளவுதான். கட்ட வச்சிருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி பவகட் அப்படிங்கிறது குஜராத்ல ஒரு மலை மேல ஒரு கோவிலை திருப்பியும் புதுப்பிச்சிருக்காங்க. நானூறு வருஷமா இஸ்லாமிய படையெடுப்புக்கு பிறகு கோவில்ல ஆஹ் பூஜையே நடத்தாத அந்த கோவிலை திருப்பியும் புதுப்பிச்சிருக்கிறாங்க. இவங்க கட்டினது இந்த அயோத்தியா தான். ஆனா ஒரே ஒரு நிமிஷம் இதை முடிச்சுடுறேன். இந்த அயோத்தியா கோயிலை வச்சுக்கிட்டு மத அரசியல் பண்றார் அப்படின்னு சொல்றது ரொம்ப கேவலமான விஷயம். ஏன்னு கேட்டா இது வந்து பல்வேறு காலம் பல்லாண்டு காலமாக கோர்ட்ல இருந்திருக்கு, கோர்ட்டுல தீர்ப்பு வந்திருக்கு, கோர்ட்டு தீர்ப்பின் படிதான் இங்க கோவில் கட்டப்படுகிறதே தவிர மதவாதத்தை பரப்புவதற்காகவும் இந்துத்துவாவை பரப்புவதற்காகவும் கட்டவில்லைங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.